bakthi glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸ்ல இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நரசிம்மனுடைய பரிபூரணமான அருளும் விஷ்ணுமானுடைய அன்பும் எப்பவும் கிடைக்கும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது மனித வாழ்வை பொறுத்தவரை ஒவ்வொரு காலகட்டமும் கடந்துதான் செல்ல வேண்டியுள்ளது. அது கடக்கின்ற தூரம் என்னவோ குறுகியதாக இருந்தாலும் கூட கடுமையான போராட்டங்கள் நிறைந்ததாக, பிரச்சனைகள் நிறைந்ததாக, நிம்மதி இல்லாத ஒரு காலமாக அமைகின்றது. அந்த காலகட்டத்தில் இந்த மனிதவனம் தெய்வத்தை நாடும், தெய்வம் சார்ந்த ஒரு ஜோதிடம். அதே நேரத்துல நவ கிரகங்கள்ல 3 கிரகங்கள் சொல்லுவாங்க. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் சுக்கிரனுடைய பயிற்சி. அந்த சுக்கிரனுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா 26/11/2026 இருந்து 20/12/2025. அதே நேரம் பாத்தீங்கன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இதே விருச்சிக ராசியில பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாயும் அதே நேரம் பாத்தீங்கன்னா புதனும் இருக்கின்றார்கள். அந்த இடத்துக்கு களத்திரக்காரகன் சுக்கிரன் செய்வது எவ்வாறு இருக்கும் சிம்ம ராசிக்கு என்பதை இப்ப பார்க்கலாம். அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய இருப்புன்னு பாத்தீங்கன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப லாப குருவாகத்தான் அதிசாரமாகின்றார். அதே அதிசாரத்திலிருந்து நிவர்த்தி பெறுகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்குமே அஷ்டம சனியிலிருந்து கண்டக சனியாக மாறுகின்றார். அதாவது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடியாக இருந்தாலும் கூட இடிய ஓசை வருவது போல ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். சனி பகவான் மட்டுமே கொஞ்சம் சாதகமாக இல்லாவிட்டாலும் கூட தேவகுருவும் அசுரகுருவும் எவ்வாறு இருக்கின்றார்கள், இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் சிம்மத்துக்கு பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. எத்தனை வாய்ப்புகள் எத்தனை சந்தர்ப்பங்கள் வந்தாலும் கூட அது அத்தனையுமே புரிபடாத ஒரு புதிராகவே நிறைய இழப்புகளை சந்தித்தீர்கள். நிறைய விரய செலவுகளை சந்திக்கிற ஒரு காலகட்டத்துலதான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து விடுங்கள், எதிர்காலத்தில் பயத்தை எல்லாம் நீங்கள் நீக்கி விடுங்கள். அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துக்கு அஷ்டம சனி கண்டக சனியாக மாறிவிட்டதே என்றெல்லாம் பயப்பட வேண்டாம். அது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் தாங்க. அதாவது தனஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இருப்பதனால, அதே நேரம் பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருப்பதனால விருச்சிகத்துல அற்புதம் அற்புதம் என்றே சொல்வேன். சூரியன் செவ்வாய் புதன் கூட களத்திரக்காரன் சுக்கிரனும் சேர்ந்திருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். 1க்கு 2, 2க்கு 4 என்று சொல்லக்கூடிய வகையில நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய காலம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி சிம்மராசிக்கு. பணத்தினுடைய பாத்தீங்கன்னா பணத்துல பற்றாக்குறைன்னு சொல்லுவாங்க. அதாவது பண பற்றாக்குறை இருக்கு, ஆனா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு அருமையான ஒரு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சப்தமஸ்தானத்துல பாத்தீங்கன்னா வக்ர சனியாக இருந்தவர் சனி வக்ரம் நீக்கி நிம்மதி பெறுகின்றார். காரணம், கும்பத்தை சனியாக இருந்து படாத பாடுபடுத்தியவர் மீனம் நோக்கி நகர்ந்து விட்டார், குருவின் இடம் நோக்கி நகர்கின்றார். பாதிப்புகள் எதுவும் இல்லை. அதே நேரத்தில் அவர் ராகுவோடு இருந்து சில ஆசைகளையும் சில எண்ணங்களையும் தந்தார். அந்த ஆசைகளும் எண்ணங்களும் தவறான பாதையை நோக்கி செல்வதாகத்தான் இருந்து விட்டது. சற்று கவனமாக இருந்து விடுங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் குரு அடிக்கடி சில உடல் உபாதைகளையும் சில நிம்மதி இல்லாத நிலைகளையும் சில விரய செலவுகளையும் தந்து கொண்டுதான் இருந்தார். கவலையே பட வேண்டாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப குரு பகவானை பொறுத்த வரைக்கும் லாப குருவாக பலன் தருகின்றார். ஜென்ம ராசியில கேது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் துலாம் ராசியில் செவ்வாயுடன் கூடி சஞ்சரிப்பதனால வரவை விட செலவுகள் இருந்தாலும் கூட அந்த செலவுகள் சுப செலவுகளாகத்தான் இருக்கும். கவலையே பட வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் நீக்கி ராகுவுடன் இருந்த காலத்தை தவிர்த்து மீனராசிக்கு சென்று விடுகின்றார். ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. என்னுடைய அனுபவத்துல சனி பகவானுடைய பாதிப்புகள் உங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லுவேன். காரணம் குரு பகவான். அந்த இரண்டு குருமே உங்களுக்கு துணை இருப்பதனால சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியோ கண்டக சனியோ பாதிப்புகள் இல்லாமல் இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது பழகும் பொழுது யாரிடம் எதை சொல்வது எதை சொல்லக்கூடாது, யாரிடம் எப்படி பழகுவது எப்படி பழகக்கூடாது என்பதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் சுக்கிரன் லாபகரமாக சஞ்சரிப்பதனால நல்ல லாபம் தொழில வாழ்க்கையில கிடைக்கும். தொட்டது துலங்கும், பொன் வைக்கும் இடத்துல பூ வைப்பது போல வெற்றியை நோக்கி நகருவீர்கள். தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்க இது நிம்மதி பெறுகிற ஒரு களமாக அமையும். சப்தமஸ்தானத்துல சனி ராகு மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அந்த நிலையை நீங்கள் கடந்து விட்டீர்கள். அப்போ ராகுவை விட்டு விட்டு சனி பகவான் அவர் மீனம் நோக்கி நகர்ந்து விட்டார், குருவினுடைய இடம் நோக்கி நகர்ந்து விட்டார். அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சப்தமஸ்தானம் அந்த 7 ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா இந்த ராகு சனி ராகு கேது சேர்க்கை இருந்து சில எதிர்பாராத சில சின்ன சின்ன விபத்துகளையும் சங்கடங்களையும் தந்து வந்தார். இனி கவலைப்பட வேண்டாம், அந்த நிலை மாறும். அதே நேரம் ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு கிரகம் என்றுதான் சொல்வேன். என்ன ஆசை, அந்த ஆசை அதீத ஆசையின் காரணமாக சில சுப செலவுகளையும் விரய செலவுகளையும் கலந்து தந்துவிடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மட்டுமே சில சங்கடங்களை தர தயாராக இருந்தாலும் கூட அதை எவ்வாறு நீக்குவது, அந்த நிலையிலிருந்து எவ்வாறு தப்பிப்பது என்பதைத்தான் களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களை கைபிடித்து அழைத்து செல்வார். கவலைப்பட வேண்டாம். இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நடைபெறுகின்றது. இந்த கார்த்திகை மாதத்துலதான் திருவண்ணாமலை தீபமும் சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வும் இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு நிகழ்வு.
இதைத்தான் நான் சொல்ல போகிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இப்படி வராது, ஆனால் அப்படி வந்து விட்டது. அப்படி சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியிலிருந்து இப்ப கண்டக சனியா வந்துட்டார் இல்லையா? அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்துல இந்த கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா நரசிம்ம தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை 1000 ஆண்டுகள் கடந்தும் கூட அந்த நம்பிக்கை வீண் போனதே இல்லைங்க. நாம் யார் மீதெல்லாம் நம்பிக்கை வைக்கிறோம் அத்தனை நம்பிக்கை காணாமல் போய்விடுகின்றன. அந்த நம்பிக்கை இழக்கின்ற சூழ்நிலையை சந்திக்கிறோம். ஆனா நம்பிக்கை இழக்காமல் நரசிம்ம தன்னுடைய மூன்றாவது கண்ணு நம்மை பார்ப்பது அற்புதமான யோக பலனை தரும். சனி பகவானுடைய பாதிப்பில் இருந்து நம்மை காக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா நரசிம்மர் ஆலயம் சென்று நரசிம்மரை வழிபடுவதோடு தாயார் சன்னிதானத்துல ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் உள்ளிருக்கிற நீரை வெளியேற்றி அதுல நெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவது அற்புதமான யோக பலனை தரும். அதே நேரம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, கண்டக சனி. ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அவருக்கு உங்க கையினால் அபிஷேகம் செய்து பாருங்கள். என்னுடைய அனுபவத்துல ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய கிரகங்களாகத்தான் இந்த காலகட்டத்தில் அமைகின்றார்கள். யாருக்கு? சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில்.